வணக்கம் மாணவர்களே, ஜெயமலேந்து உங்கள் தரன். என்னோட வந்து கதிரண்ணா இணைஞ்சிருக்கிறார். இதில் வந்து ஒரு அன்பர் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவருக்கான பதிலைத்தான் கதிரண்ணை வந்து டிரெக்டாகவே சொல்ல விரும்புகிறார். அந்த கேள்விக்கு போவோம். எழுதியிருக்கிறவர் வந்து பாரதி உமாபதி சிவம். அவர் வந்து கேட்டிருக்கிறார் என்னென்னா, அண்ணா சீமான் தலைவர் என்ன செய்த செய்தார், அவருடைய தியாகம், மாவீரர் தியாகம், இன அழிப்பு என்பதை பற்றித்தான் பேசுகிறார். ஏன் உங்கள் உங்கள் கண்ணுக்கு யூ யூடியூபர் கிருஷ்ணா தெரியவில்லை? இந்த கேள்வி வந்து அவர் எழுதி எழுப்பியிருக்கிறார். எழுத்துப்பிள்ளைகள் எனக்கு இருக்குது, அது பரவாயில்லை. வணக்கம் கதிரண்ணா, இந்த கேள்வி உள்வாங்கினீங்களா?
ஆஹ் வணக்கம் தரன். என்னென்றால் இது அவருடைய கேள்வி மட்டும் இல்லை, ஒரு பெரும்பாலான ஈழத்தமிழர்களினுடைய கேள்விகளும் இந்தியா தமிழர்களினுடைய கேள்விகளுமாக நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்
இந்த கேள்வியை நாங்கள் எடுத்ததற்கு முக்கிய காரணம் அது ஒரு பண்பாக இருக்க வேண்டும். ஒரு கலந்துரையாடல் என்பதும் ஒரு தெளிவார்ந்த சமூகத்தினுடைய அறிவார்ந்த சமூகம் என்பதும் ஒரு தெரிந்த விடயத்தை எமக்கு கூறுவதும் அவர்களுக்கு தெரியாத விடயத்தை நாங்களும் கூறுவதும் என்பதால் தான் எங்களுடைய ஒரு இனத்தினுடைய அபிலாசைகளையும் அடுத்த தலைமுறையினுடைய ஒழுக்கத்தினையும் அந்த அரசியல் மாண்பினையும் நாங்கள் தூக்கி செல்ல முடியும். இது ஒரு நல்ல கேள்வி. இதில் இருக்கின்ற விடயம் எல்லோருக்கும் இருக்கிறது என்னவென்றால், சீமான் அவர்கள் தேசிய தலைவர் அவர்களை பற்றி பேசுகின்றார், மாவீரர்களை பற்றி பேசுகின்றார், விடுதலை புலிகள் அந்த மண்ணில், முல்லை மண்ணில் அந்த மக்களுக்கு நடந்த இன அழிப்பை பற்றி பேசுகிறார் என்ற விடயத்தை தான் தொடர்ச்சியாக எல்லாரும் முன்மொழிகின்றார்கள்.
ம்
அப்ப நாங்கள் இதை எப்படி பார்க்க வேண்டும், எந்த கோணத்தில் நாங்கள் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தேவை எமக்குள் இருக்கிறது. இந்த மண்ணும் மக்களுக்குமாக ஒரு ஈழம் என்னும் தேசத்தை உருவாக்குவதற்காக ஒரு குறிப்பிட்ட காலங்கள் அந்த தேசத்தில் ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்தியவர்கள் என்கின்ற அடிப்படையில் ஈழத்தமிழர்கள் மார்பு தட்டிய மனிதர்களாக வலம் வந்தவர்கள். பதினேழாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு எப்படி இதை தமிழ்நாட்டில் இருக்கின்ற சீமான் அவர்களும் அந்த நான் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் மட்டுமே உரித்துடையதாக தங்கள் வசம் திருப்பிக் கொண்டார்கள் என்பதை நாங்கள் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப இவர்களை போன்றவர்கள் மாவீரர்களையும் தேசிய தலைவரையும் எடுத்து அந்த மண்ணில், இப்ப தமிழ்நாட்டு மண்ணில் ஒரு அரசியல் ரீதியான பார்வைகளோடும் ஓட் அரசியலுக்காகவும் இதை பயன்படுத்துகின்றார்கள். முல்லை மண் என்பதும் வன்னி மண் என்பதும் தமிழீழ விடுதலை புலிகள் என்பதும் மாவீரர்கள் என்பதும் தேசிய தலைவர் என்பதையும் இவர்கள் பயன்படுத்துவது ஒரு அரசியல் அந்த ஒரு விடயத்துக்காக இந்தியாவில் ஒரு தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பிரிவினையை உருவாக்கி கொண்டு அந்த இடத்தில் பிரிவினையை உருவாக்குகின்ற இடத்தில் தான் எங்கள் தேசிய தலைவரையும் மாவீரர்களையும் வைத்துக் கொண்டு இவர்கள் ஒரு அரசியல் விழுக்காடு தேவைப்படுகின்ற ஓட்டின் அடிப்படையில் அங்கே கொண்டு வருகின்றார்கள். இதால் ஈழத்தமிழர்களுக்கு என்ன லாபம் என்பதைத்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப சீமான் அவர்களுக்கும் சீமானின் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் தேசிய தலைவர் அவர்களையும் மாவீரர்களையும் கையாளுவதால் ஒரு அரசியல் அனாதையாக உருவாக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிக பெரும் ஒரு வரலாற்றை கொண்டு செல்லுகின்ற தேசிய தலைவர் அவர்களும் மாவீரர்களும் எங்களுடைய மக்களினுடைய மிக பெரும் தியாகங்களும் அங்கே விலைப்பொருளாக இருக்கிறது. அப்ப எம்மவர்கள் நினைக்கின்றார்கள் என்னவென்றால், சீமான் அவர்கள் தேசிய தலைவரை பற்றி பேசுகின்றார், எங்களுடைய இன அழிப்பை பற்றி பேசுகின்றார், மாவீரர்களை பற்றி பேசுகின்றார் என்றால் அவர் பேசுவது அரசியல் மேடையில், அவர் மக்கள் மத்தியில் கொண்டு சென்று இதை எப்படியாவது கடத்தி உலக அரங்கில் இதை சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அல்லது டெல்லி ஊடாக இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று பதினைந்து வருடங்களும் அவர் செய்தவர் அல்ல. அதே அந்த எங்களுடைய தமிழகத்திலேயே அதே ஒவ்வொரு ஒரு மாநில மாநிலங்களிலும் கொண்டு போகாமல் தன்னுடைய தொகுதியில் அரசியலில் ஒவ்வொரு அங்கீகாரத்தோடு நின்றவர்கள் மத்தியில் அந்த ஓட்டுக்காக இங்கே எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களும் மாவீரர்களும் விலைப்பொருள். அப்ப இந்த விலைப்பொருளை நாங்கள் ஈழத்தமிழர்கள் எப்படி இதை அவதானிப்பது? அப்ப ஈழம் என்னும் ஒரு தேசத்திற்காக மடிந்தவர்களும் விதைந்தவர்களும் அதை யாரும் அரசியலுக்காக பயன்படுத்தப்படக்கூடாது. ஏனென்றால் ஒரு மிக பெரும் உயிர் விலையை தந்தவர்கள். சரி, சீமான் போன்றவர்கள் இதை எங்கே பேச வேண்டும் என்றால் டெல்லியில் பேச வேண்டும். டெல்லியில் அங்கே நின்று அவர்கள் எலெக்ஷன் கேட்கின்ற போது, பிரதமர் தேர்தல் நடக்கின்ற போது இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற கட்சிகள் அங்கே போய் அங்கே இப்படியான பேச்சுக்களை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. டெல்லியில் ஒரு அரசாங்கம் உருவாகுகின்ற போது, ஒரு பிரதமர் வருகின்ற போது அந்த பிரதமருக்கு நாங்கள் அவரை ஆதரிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற கட்சிகள் அவரை ஆதரிக்க வேண்டும் என்றால் ஈழத்தமிழர்களுக்கு இன்னென்ன துயரங்கள் நடைபெற்றிருக்கிறது, இன்னென்ன இன அழிப்புகள் நடைபெற்றிருக்கிறது என்கின்ற விடயங்களை அங்கே பேச வேண்டும். இன்னொரு புறம் எங்கே பேச வேண்டும் என்றால், ஒரு நான் தமிழர் என்கின்ற ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி வைத்திருப்பவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் பேச வேண்டும்.
அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபைகளில் ஒவ்வொரு ஒரு பொறிமுறையாக வருகின்ற போது அதை பேச வேண்டும். அதை விட இலங்கையில் எங்களுடைய வடக்கு கிழக்கில் எங்களுடைய மக்களுக்காக அந்த நாட்டு அரசாங்கத்தோடும் புத்திஜீவிகளோடும் பேச வேண்டும். அப்ப இவர்கள் பேசுவதெல்லாம் அரசியல் மேடையில். தமிழர்களினுடைய தியாகங்கள் என்பது, ஈழத்தமிழர்களினுடைய தியாகங்கள் என்பது இந்த நூற்றாண்டில் ஒரு மிக பெரும் ஒரு உலகத்தில் கொடுக்கப்பட்ட விலைகளின் உயிர் விலைகளின் ஒரு மிக பெரும்பா பெரும்பாலான எங்களுடைய உறவுகளின் உயிர்களை நாங்கள் தியாகம் செய்து வாழ்கின்ற ஒரு ஒரு ஈழத்தமிழர்களினுடைய இன்று வாழ்கின்ற மக்களும் அடுத்த வாழ்கின்ற தலைமுறையினுடைய ஒரு மிக பெரும் ஆழ்மையோடு நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப சீமான் அவர்கள் தேசிய தலைவரை பற்றி பேசுகின்றார் அல்லது தேசிய தலைவரினுடைய மாண்புகளை பற்றி பேசுகின்றார், தேசிய தலைவருடைய வீரங்களை பற்றி பேசுகின்றார் என்றால் தமிழ்நாட்டில் அவர் பேசியது கிடையாது. போராளிகளினுடைய வீரங்களை பற்றி பேசுகிறார் என்றால் அதுவும் கிடையாது. அவர் பேசியது அத்தனையும் ஒரு நகைச்சுவை போன்ற விடயங்களும் தேசிய தலைவரை அவர்களை ஒரு சாப்பாட்டு பிரியராகவும் சினிமா பிரியராகவும் காட்டியிருக்கின்ற விடயங்களும், இன அழிப்பு என்று சொல்லப்படுகின்ற போது அந்த இன அழிப்பை செய்தவர்களை விமர்சிக்காமல் இன்னொருவரை விமர்சிக்கின்ற விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன அழிப்பை செய்து முடித்தவர்கள் மிக பெரும் இராணுவ தளவாடங்களை அள்ளி கொடுத்தவர்கள் டெல்லி, அந்த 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 ஆளும் கட்சியினுடைய பிரதமர், அந்த இந்தியாவினுடைய பிரதமர். அப்ப அவரை நாங்கள் அந்த கட்சியில் இருக்கின்றவர்களை விமர்சிக்காமல் இங்கே இருக்கின்ற பிரிவினையை பேசுவதால் அந்த இடத்தில் இருந்து தேசிய தலைவரும் தமிழ் மக்களும் ஈழத்தமிழ் மக்களும் விலத்தி செல்லுகின்றார்கள். ஒவ்வொரு ஒரு இந்திய தமிழர்கள் மனங்களில் இருந்தும் நாங்கள் பின்வாங்கி செல்லுகின்றோம். அப்ப நாங்கள் பதினைந்து வருடங்களாக முன்னோக்கி செல்ல வேண்டும் என்றால் அவர் எல்லோரையும் திரட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இங்கேதான் நாங்கள் மீண்டும் மீண்டும் ஈழத்தமிழர்கள் தோற்பதற்குரிய காரணம் என்னவென்றால், எம்மை ஒரு மிக பெரும் ஒன்று ஒன்று திரட்டுவதற்கு எந்த ஒரு அது சிங்களவர்களுடைய புலனாய்த்துறையாக இருந்தாலும் சரி அல்லது இந்தியாவினுடைய ரோவாக இருந்தாலும் சரி, எம்மை விடமாட்டார்கள். நாம் ஒன்று சேர எம்மை விட போறது அல்ல. அதற்கு நாங்கள் மிக பெரும் பதினைந்து ஆண்டுகளாக இன்று வரை இதற்குள் சிக்கப்பட்டுத்தான் இன்று நீ நான் என்று அடிபட்டு கொண்டு எதுக்குமே அறியாதவர்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த நாடகத்தை அரங்கேற்றுவார்கள். அப்ப சீமானை கொண்டு வந்தவர்களே இந்த ரோல் தான். அப்ப இந்த ரோ வந்து கொண்டு வருகின்ற போது தமிழர்களை எந்த இடத்தில் அடிக்க முடியும் என்பது அவர்களுக்கு தெரியும். இப்ப நீங்கள் உதாரணமா பேசுங்கள் பாருங்கள். இப்ப இரண்டு நாளைக்கு முன் அர்ச்சுனா அவர்கள் அந்த மக்களுக்கு பாராளுமன்றத்தை என்ன சொல்லுகின்றார் என்றால், நாங்கள் நாற்பதினாயிரம் உயிரிலே கொடுத்திருக்கின்றோம், படையை கட்டி போராடினோம் என்று இவர் எங்கே சொல்லுகின்றார்? சிங்கள மக்களுக்கு அந்த பாராளுமன்றத்தில் சொல்லுகின்றார். இதை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? இதை இவர் வீரமாக சொல்லுகிறார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கேதான் உங்களுடைய சிந்தனைகள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். அங்கே உருவாக்கப்பட்டிருக்கின்ற சீமானை போன்றவர்கள் எங்களுடைய மண்ணில் இன்று உருவாக்கப்படுகின்றார்கள். ஏன் உருவாக்கப்படுகின்றார்கள்? உங்களினுடைய இப்படியான வார்த்தைகளை சொல்லி உங்களினுடைய திசைகளை திருப்புவது, எந்த சிந்தனையும் சிந்திக்காமல் எமக்குள் என்ன நடக்கிறது என்பதை உன்னிப்பாக பார்க்காமல் இதற்கு பின்னால் எத்தனை விடயங்கள் இருக்கிறது என்று அதை பற்றி புரிந்து கொள்ளாமல் சிக்கப்படுவது. அப்ப ஒரு உணர்வு பூர்வமாக இப்படி பேசுகின்ற போது நீங்கள் என்ன நினைப்பீர்கள் என்றால், எங்களுடைய மாவீரர்களும் தேசிய தலைவர் அவர்களையும் பற்றி அர்ச்சுனா போன்றவர்கள் பாராளுமன்றங்களில் பேசுகிறார்கள் என்று. இங்கே நீங்கள் பார்க்க வேண்டும் என்னவென்றால், இலங்கையில் எல்லா சிங்கள மக்களுக்கும் தெரியும் எங்களினுடைய வரலாற்றை அவர்கள் சிங்களத்திலேயே பதிவிடுகின்றார்கள். அவர்களுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வந்து இதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று தமிழர்கள் செய்யாத வேலையை தமிழர்கள் யூடியூப்பாளர்கள் எல்லோரும் சீமானோடு நின்று கொண்டு சீமானுக்காக நீ திராவிடர், நீ மலையாளி, நீ தெலுங்கர் என்று செய்து கொண்டிருப்பதும், இன்னொரு புறம் போராளிகளின் முன்னாள் போராளிகளை வைத்துக் கொண்டு உதவி திட்டம் என்று சொல்லி அவர்களின் குடும்பத்தை போட்டுக்கொண்டு திரிவதும் செய்து கொண்டிருக்க, அதே சிங்கள மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், விடுதலை புலிகளுடைய இராணுவ தகமைகள் என்ன, எப்படி போராடினார்கள், அவர்கள் ஏன் போராடினார்கள், ஒவ்வொரு ஒரு போராளியினுடைய திறமைகள் என்ன என்று அவர்கள் சிங்களத்தில் அவர்களுடைய அடுத்த தலைமுறைக்கு அதை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அப்ப நாங்கள் இதுகளை புரிந்து கொள்ளாமல் இங்கே எம்மை ஒரு உணர்ச்சி பூர்வமாக பேசிக்கொண்டு எம்மை சிக்க வைக்கின்ற விடயங்களுக்குள் தான் நாங்கள் சிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இன்று சீமானோடு சிக்கப்படுவதும் போன்றுதான் இங்கே இன்று அர்ச்சுனாவோடு சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எதை எந்த இடத்தில் நாங்கள் காய் நகர்த்த வேண்டும். ஒரு எங்களினுடைய வார்த்தைக்காக மாவீரர்களை கொண்டு வந்து பேசிவிட முடியாது, அல்லது இந்த மண்ணுக்காக ஐம்பதினாயிரம் மாவீரர்களை கொடுத்த நான் என்று நீங்கள் சொல்லிவிட முடியாது. அதே போன்றுதான் சீமான் அவர்களும் அதை சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அவரினுடைய தேசியம் என்பது வேறு, அவரினுடைய அவருடைய அடையாளம் என்பது வேறு. நாங்கள் ஒரு மொழி ரீதியாகவே நாங்கள் பின்னி பிணையப்பட்டிருக்கின்றோம். ஆனால் உலகத்தினுடைய அரசியல் யாப்பின் அதிகாரத்தின்படி அவர் ஒரு இந்தியன், நாங்கள் ஒரு இலங்கையன். இலங்கையில் நாங்கள் வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற ஒரு ஈழத்தமிழன், அவர் இந்தியாவில் வாழ்கின்ற ஒரு தமிழனாக தன்னை அடையாளப்படுத்தி வைத்திருக்கின்றார். அப்ப நாங்கள் மொழி வழியாகவே இங்கே சிக்கப்பட்டு அந்த உறவின் அடிப்படையிலே நாங்கள் இருக்கின்றோம். அப்ப எங்களினுடைய மண்ணில் தியாகங்களை தமிழ்நாட்டில் பேசுவதால் அங்கே ஒன்றும் நடக்க போறதல்ல. இப்படியே தான் நீங்கள் காலங்களை கடத்தப் போகின்றீர்கள். இந்த எண்ணங்களோடு இருந்திருந்துதான் இன்று பதினைந்து ஆண்டுகளும் ஐக்கிய நாடுகள் சபைகளில் வருகின்ற பொறிமுறையையும் துடைத்தெறிந்திருக்கின்றார்கள். அதே போன்றுதான் இலங்கையிலும் ஒரு அரசியலை உருவாக்க தவறிய அரசியல்வாதிகளும் புத்திஜீவிகளும் இன்று அர்ச்சுனா போன்றவர்களை கொண்டு வந்து இறக்கி வைத்திருக்கின்றார்கள். அர்ச்சுனா போன்றவர்கள் எப்படி நீங்கள் பார்க்க வேண்டும்? சீமான் போன்றுதான் அர்ச்சுனாவையும் பார்க்க வேண்டும். சீமான் தமிழர்களினுடைய உழைப்புகளை எப்படி சுரண்டி தான் ஒரு கட்சியை வளர்த்து கொண்டு, தான் சாப்பிட்டு கொண்டு, தான் ஒரு ஊடகத்தினுடைய வியாபார பொருளாக இருப்பது போன்று அர்ச்சுனாவும் அப்படி இருக்க போகின்றார். இதில் எமக்கு தேவையான விடயத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எமக்கு தேவை என்ன? எமக்கு எது பலம்? ஈழத்தமிழர்களுக்கு இன்று எது பலம்? தமிழ்நாட்டில் போய் இந்தியாக்குள் நிற்பது பலமா? உலக அங்கீகாரத்தில் உலக பாஸ்போர்ட்டோடு இன்று வந்த நீங்கள் பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் கடந்த நீங்கள் எல்லோரும் உலக தேசியத்தின் ஒரு வலுவான பாஸ்போர்ட்டோடு இருக்கின்றீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் அந்த மொழியை பெற்று அவர்களும் இருக்கின்றார்கள். இது எங்களுடைய சகோதர இனமான சிங்கள மக்களுக்கும் சிங்கள புத்திஜீவிகளுக்கும் தெரியும். தமிழர்கள் மிக பெரும் பலமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அருகிலேயே ஐக்கிய நாடுகள் சபை இருக்கிறது. உலக அரங்கில் அவர்களுடைய பரப்புரையை செய்து இந்த வடக்கு கிழக்கின் சுயநிர்ணய உரிமையை பெறுவார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். தெரிந்தபடியால் தான் இவர்கள் இந்த இலங்கையினுடைய ரோ இலங்கை இலங்கையினுடைய புலனாய்த்துறை இந்தியாவினுடைய ரோவை வைத்து மிக நுண்ணியமான முறையில் எம்மை பிரித்தாள்கின்றார்கள். எங்களினுடைய பலம் என்பதை நாங்கள் புரிந்தால் இந்தியாவில் போய் நின்று நாங்கள் சிக்கப்பட போறதல்ல. அப்ப மாவீரர்களின் தியாகங்கள், தேசிய தலைவரினுடைய அந்த எண்ணங்களை நாங்கள் அந்த மக்கள் மத்தியில் பேச வேண்டும் என்றால், நீங்கள் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நாங்கள் உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லுகின்றோம். அப்படி என்றால், தேசிய தலைவர் அவர்கள் எங்களுக்கு ஒரு வானொலி அல்ல, ஒரு தொலைக்காட்சி அல்ல. ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு பாலத்தை உருவாக்க வேண்டும். அந்த பாலத்தின் அதிகாரப்படியையே நாங்கள் இந்த ஒளிவீச்சு ஒவ்வொரு ஒரு மாதங்களாக விடுதலை புலிகளினுடைய எல்லா விடயங்களும், ஒரு களமுனையாக இருந்தாலும் சரி, அல்லது எங்களுடைய தமிழீழத்தில் நடைபெற்ற விடயங்களாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு உறவு பாலமாக உலகமெங்கும் எங்களுடைய ஈழத்தமிழர்கள் அதை பார்ப்பதற்கு உரிய ஏற்பாடுகள் செய்து உங்கள் கைகளில் அது கிடைக்கப்பெற்றது. அப்ப அப்படி ஒரு தொடர்போடு இருந்த நாங்கள், இந்தியாவிலும் இருந்த நாங்கள், மலேசியாவிலும் இருந்த நாங்கள், சிங்கப்பூரிலும் இருந்த நாங்கள், தமிழர்கள் உலகத்தில் எங்கெங்கே பரவி வாழ்ந்தார்களோ அங்கே எல்லாம் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய இந்த ஒளிவீச்சு என்பது ஒவ்வொரு ஒரு தமிழர்களின் இதயங்களை கூறு போட்டது அன்றைய காலம். ஆனால் இந்த பதினேழாம் தேதி ஐந்தாம் மாதத்திற்கு பிறகு, இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஈழத்தமிழர்களுக்கு சொல்லிக் கொடுத்த விடயங்களும் கற்றுக் கொடுத்த விடயங்களும் சுக்குநூறாக உடைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப சீமான் போன்றவர்கள் ஒரு அரசியல் தேவைக்காக எம்மை பயன்படுத்துகின்றதும் அரசியல் மேடைகளில் எம்மவர்கள் இப்படியான வழிகாட்டலை ஒதுக்கிவிட்டு நான் நீ என்று சீமானோடு போட்டி போட்டு நிற்கின்ற விடயங்களும் உள்ளால் நாங்கள் பார்த்தோம் என்றால் தெரியும். எம்மை பிரிப்பதற்கு பல ஆடுகள் என்று முயன்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆடுகளை நாம் எப்படி பார்த்துக் கொள்ளுவது, அதை எப்படி புரிந்து கொள்ளுவது? இப்ப உதாரணம் ஒ- ஒன்றே ஒன்றுதான். பலர் இன்று வருகின்றார்கள், தங்களை போராளிகள் என்று அடையாளப்படுத்துகின்றார்கள். இந்த போராளிகளாய் அடையாளப்படுத்துகின்றவர்களை ஏன் இலங்கை அரசாங்கம் புலனாய்வுத்துறை கைது செய்யவில்லை? ஏன் இந்த உலக நாட்டில் இருக்கின்றவர்களும் ஏன் திருப்பி அனுப்பவில்லை என்கின்ற கேள்விக்குறிகளையும் நாங்கள் தொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தேசிய தலைவர் அவர்களுடைய மெய்க்காப்பாளர் என்று சொல்லப்படுகின்றவர்களை இந்த உலக தேசத்தில் இருக்கின்ற புலனாய்வுத்துறையும் சரி அல்லது இலங்கை புலனாய்வுத்துறையும் சரி ஏன் விட்டு வைக்கின்றார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எங்களுக்கு பின்னால் இருக்கின்ற நகர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். எங்களை அழிப்பதற்கு மெல்ல மெல்ல ஒவ்வொரு விடையாகவும் வினாவாகவும் தொடுத்து அந்த விடைகளுக்குள்ளும் அந்த வினாக்களுக்குள்ளும் இருக்கின்ற விடயங்களை சிங்கள தேசம் மிக இறுக்கமாக அதை பற்றி கொள்வார்கள்.
இதுல என்ன இதுல என்ன வந்து எனக்கு ஒரு இந்த ஒரு கேள்வி வந்து என்னென்றா, இப்போ வந்து இந்தியாவில் வந்து விடுதலை புலிகளுக்கு தடை, ஆனால் சீமான் அவர்கள் வந்து அப்படியான ஒரு கொடியையும் வச்சிருக்கிறார்.
அதுதான் இந்த சிலை.
இப்போ அந்த மெய்ப்பான்னு சொல்லி தெரியல அந்த போலிகள் எல்லாம் போய் அங்கே தமிழ்நாட்டில் சீமாண்ட கட்சி இந்த இதில் வந்து இன்டர்வியூ கொடுத்து கொண்டு இருக்கணும். என்ன ராவண மீடியாவோ சாட்டையிலையோ இந்த பேட்டிகள் ஒளிபரப்பாகுது என்ன தங்கள் சீமானுக்கு ஆதரவு வந்து விடுதலை புலிகள் என்று சொல்லி தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு இந்த போலிகள் வந்து ஆதரவு கொடுக்கணும். அப்போ வந்து அங்கே விடுதலை புலிகள் தமிழ்நாட்டில் இது இந்தியாவில் தடை, ஆனால் விடுதலை புலிகள் ஆதரவு வந்து இப்படி ஒரு இது வேறு இதுன்னு தான் நாங்கள் இந்தியா ஒன்றுமே செய்யலைன்னும் போது வந்து இவர்களெல்லாம் போலி என்றதை வந்து இந்தியாவே நிரூபிக்குதானே. இந்த சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுற இவர்கள் எல்லாம் வந்து போலி என்றதை இந்தியாவே அப்படியே காட்டுதானே. தொடருங்க.
இப்ப இவர்களுக்கு வந்து இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், நாங்களே இதற்கான விடைகளை சொல்லும் போது அவர்கள் இறுக்கி பற்றி கொள்ளுகின்றார்கள்.
ம்.
இன்று சிலை பொறிமுறை வருகின்ற போதும் இலங்கை அரசாங்கம் இதற்கு என்னென்ன வேலை திட்டம் செய்ய வேண்டும், அதை எப்படி தோற்கடிக்க வேண்டும் என்று பல காலங்களாக இன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப எம்மவர்கள் அதற்குள் ஒரு ஒரு சிறுபான்மையாக நின்று கொண்டு அந்த வேலை திட்டங்களை செய்கின்றார்கள். சீமானோடு ஒரு பெரும்பான்மையானவர்கள் நின்று கொண்டு வேலை திட்டம் செய்கின்றார்கள். இங்கே இன்று அர்ச்சனாவோடு முளையிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு சிறுபான்மையாக நின்று வேலை செய்கிறார். இப்படி நாங்கள் பிளவுண்டு அரசியலையும் நொறுக்கி உலக தேசத்தில் வருகின்ற இந்த பொறிமுறைகளையும் உடைத்து தள்ளிவிட்டு இவர் மாவீரர்களை பற்றி பேசுகின்றார் தமிழ்நாட்டில் அல்லது எங்களினுடைய தியாகங்களை பற்றி பேசுகிறார் என்றால் இவர் இந்தியாவில் இவருக்கு பின்னால் எதுவுமே அல்ல. இவர் ஒரு கட்சியை உருவாக்குகின்ற போது தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக விற்பனையை பொருளாக ஆகுவது உங்களுடைய தியாகிகளினுடைய அந்த நாட்களும் அந்த தியாகமும் எங்களுடைய புனிதமான தேசிய தலைவரினுடைய மிக பெரும் ஆள்மையும் அங்கே விற்கப்படுகிறது. இதை நீங்கள் தேசியவாதி என்றோ அல்லது சீமானவர்கள் ஈழத்துக்காகத்தான் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் என்று நினைத்தீர்கள் என்றால் உங்களை இந்த உலக பரப்பில் இருந்து ஈழத் தமிழன் என்பவரை அழித்துக் கொண்டே இருப்பார்கள். அதுதான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா. அப்ப ஈழத்தமிழர்கள் ஒரு இலங்கையில் பிறந்த ஒரு தமிழனினுடைய அடையாளம் இலங்கை தமிழர் என்பதை அதை மாற்றுவதற்கு இந்த ஒற்றையாட்சி நடவடிக்கை அவர்கள் செய்தே தீர்வார்கள். இன்னும் பத்து ஆண்டுகளில் உங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுடைய பிறப்பு சான்றிதழ் ஒரு இலங்கை குடிமகனாகவே இருக்கும். இதற்கு யாரெல்லாம் துணை நின்றார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால் சீமான் போன்றவர்களும் சீமான் பேசுகின்ற இந்த உணர்ச்சிகரமான பேச்சுக்களுக்குள் சிக்கப்பட்டு அதை புரிந்து கொள்ளாமல் மாவீரர்களையும் விற்பனை செய்து தேசிய தலைவர் அவர்களையும் விற்பனை செய்கின்ற விடயங்களையும் புரிந்து கொள்ளாமல் இந்த போலியாக வந்து இன்று விடுதலை புலிகளை பற்றி பேசுகின்றதையும் நீங்கள் சரியான முறையில் புரிந்து கொள்ளாமல் விட்டீர்கள் என்றால் உங்களுடைய இனத்தை தான் நீங்கள் அழிக்கப் போகின்றீர்கள். இதை நான் குறிப்பிட ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நான் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். இன்று இந்த பாலா என்று சொல்லப்படுகின்றவர் தன் சீமானை பிணை எடுப்பதற்காக ஓடி ஓடி ஆங்காங்கே ஊடகங்களில் அவர் தான் பதிவிடுகின்ற நேர்காணல் அத்தனை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் புரியும். இவருக்கும் விடுதலை புலிகளுக்கும் என்ன சம்பந்தம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இதை நீங்கள் புலத்தில் இருந்து கொண்டு இந்திய தமிழ்நாட்டில் வாழ்கின்ற மக்களுக்கு இது புரிந்து கொள்ளாது. ஏனென்றால் அது நாங்கள் மொழி வழியாக நினைக்கின்றோம், ஆனால் அது ஒரு நாடு. நீங்கள் மீண்டும் நாங்கள் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லுகின்றோம் என்றால் தமிழ்நாடு என்பது அது ஒரு நாடு. அவர்களினுடைய இறையாண்மைக்கு உட்பட்டு அவர்களினுடைய அரசியல் அதிகாரங்களுக்கு உட்பட்டு அது மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. உங்களுக்கு முப்பது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழர்கள் அழித்து இந்த நாட்டை பெற்றார்கள் என்று ஒரு போலி பிம்பத்தை அவர்கள் அங்கே உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அது உண்மை கிடையாது. அது ஒரு நாடு. நீங்கள் இன்று புலத்தில் ஒரு பிரான்ஸ்லேயோ ஒரு சுவிஸ்லேயோ ஒரு ஜெர்மனிலேயோ வாழுகிறீர்கள் என்றால் அங்கே எல்லோரும் தான் இருப்பார்கள். அதே போன்று அந்த மாநிலத்திலும் எல்லோரும் இருக்கின்றார்கள். அவர்களை சேர்த்து கொண்டு பயணிப்பதும் அத்தனை மக்களினுடைய மிக பெரும் அன்போடு நாங்கள் விடுதலை பெற சிந்திக்க வேண்டுமே தவிர இந்த கூழ்முட்டைத்தனமான இந்த பாலா, சங்கீதன், அந்த மேக்காப்பாளர் என்று வந்த அந்த புரியன் அவர்களை போன்று நீங்கள் சிந்திக்கிறார்கள். அவர்கள் பணத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தெளிவாக சிந்தித்து பாருங்கள். தேசிய தலைவரோடு நின்றவர்கள் ஒரு தமிழீழ விடுதலை புலிகளில் ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து குப்பி தகடு போட்டவர்கள் யாருமே அரசியல் சித்தாந்தத்தை கை நீட்டி காட்ட மாட்டார்கள். இவரை நீங்கள் ஆதரியுங்கள், இந்த கட்சியை நீங்கள் ஆதரியுங்கள் என்று சொல்ல மாட்டார்கள். அது விடுதலை புலிகளுடைய மாண்பு, மிக பெரும் ஒரு மாண்பு. ஏனென்றால் எம் அருகில் நின்று மடிந்தவர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய கௌரவங்கள், மாவீரர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய கௌரவங்கள் என்ன? அவர்களை நினைத்து கொண்டு அவர்களினுடைய மிக பெரும் இலட்சியங்களை ஏதோ ஒரு வகையில் சுமந்து கொண்டு இந்த இலட்சியத்தை, அவர்கள் சுமந்த இலட்சியத்தை எந்த வகையில் நாங்கள் அவர்கள் நினைத்த அந்த கனவை எப்படி நினைவாக்குவதென்று ஓடிக்கொண்டே இருக்கணுமே தவிர நாங்கள் போய் ஒருவருக்கு சாட்சியங்கள் சொல்ல முடியாது. எங்களுடைய மக்களுக்கு நடந்த ஒரு போர்க்குற்றத்துக்காக நாங்கள் சாட்சியமாக திரள திரண்டு நிற்க முடியுமே தவிர ஒரு அரசியல் கட்சியில் இருக்கின்ற ஒரு உறுப்பினருக்காகவோ அல்லது ஒரு அரசியல் கட்சியை நடத்துகின்ற அந்த கட்சியினுடைய தலைவருக்காகவோ அந்த கட்சிக்காகவோ ஒரு தமிழீழ விடுதலை புலியானவன் அப்படி செய்கின்றான் என்றான் அவனை அந்த இடத்திலே அவன் புலியும் அல்ல. பதினேழாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இங்கே யாரும் உறுப்பினர்களும் அல்ல, அது என்னில் உட்பட அவர்கள் அத்தனை பேரும் இந்த மண்ணோடு ஆகுதியாகியவர்கள். நாங்கள் என்னதான் சிதை சிதைந்து நாங்கள் மீண்டும் சிறைகளில் சித்திரவதைப்பட்டு வெளியில் வந்தாலும் நாங்கள் அதற்கு தகுதியானவர்கள் அல்ல. அதே போன்றுதான் இன்று நீ என்று நான் என்று ஓடி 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 திரிகின்ற அந்த பாலா போன்றவர்கள் இன்று சீமானை பிணையெடுப்பதும் சாட்சி சொல்வதற்கும் முதல் நீங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லாம் யார்? முதலில் தமிழ் விடுதலை புலிகளின் விடுதலை புலிகளின் இராணுவ கட்டமைப்பு என்பது என்ன, அதனுடைய மிக பெரும் ஆள்மை என்பது என்ன என்பதெல்லாம் நீங்கள் அறிந்த விடயம். அப்படி இருந்தும் நாங்கள் இன்று பேசுகின்றோம், இப்படியான கருத்துக்களோடு உங்களோடு நாங்கள் இணைந்து நிற்கின்றோம் என்றால் யாரையும் நாங்கள் இதற்குள் இருந்து பிரித்தறியவோ அல்லதல்ல, எம் இனத்தினுடைய தியாகத்தை நாம் சுமக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பதினைந்து ஆண்டுகள் இன்று சீமானை போன்றவர்கள் அவர்களினுடைய சொத்துக்களாலும் அவர்களுடைய ஆடம்பர வாழ்க்கைகளாலும் தங்களின் பிள்ளைகளை ஆங்கில கல்வி முறையில் கற்பிக்கின்ற அளவிற்கு அவர்களுடைய பணத்தால் நீங்கள் அவரை உயர்த்தி வைத்திருக்கின்றீர்கள் அரசியலில் என்றால் பாப்பனர்களும் இன்று அவருக்கு ஒரு ஒத்துழைப்பாக வந்து நிற்பார்கள் என்றால் நாங்கள் என்னென்று இந்தியாவிடம் இருந்து எங்களுடைய மிக பெரும் சுதந்திரத்தை பெறப்போகின்றோம். நாங்கள் அதைத்தான் சிந்திக்க வேண்டும். இந்தியா என்பது எமக்கு கடுகளவு கொண்டு எமக்கு தராது. நாங்கள் இந்தியாவுக்குள் போய் சிக்கப்பட வேண்டிய தேவையும் எமக்கு அல்ல. எமக்கு தேவை தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கும் கட்சிகளுக்கும் நாங்கள் ஒரு பேரும் செய்தியை சொல்வோம். பொறுமுறை வருகின்ற போது இந்த பொறிமுறைக்கு என்னென்ன சித்தாந்தங்கள் ஊடாக நாங்கள் அதை வென்றெடுக்க முடியுமோ அதை நாங்கள் வென்றெடுப்பதற்கு எங்களுக்கு உதவுங்கள் என்று நாங்கள் கேட்போம். தனியொரு கட்சியை நாங்கள் வைத்துக் கொண்டு எங்களுக்கு சீமான் தமிழீழத்தை பெற்றுத் தருவார், இவர் தான் தமிழ் தேசியம், அத்தனையும் பொய். நீங்கள் மாவீரர் தியாகங்களை எவனொருவன் கையில் சுமந்து தன்னை அடையாளப்படுத்துகின்றானோ அவன் ஒரு அயோக்கியனாகவே இருப்பான். ஏனென்றால் மாவீரர்களுடைய தியாகங்களை சுமப்பவன் என்பவன் அந்த தியாகத்தினுடைய வலிமையை தேடித் திரிவான். எந்த தேசத்தில் அது இருக்கிறது அது எங்களுக்கு தெரியும். இந்த உலகத்தில் நாங்கள் அரசியல் நீரோட்டத்தில் பயணித்த நாங்கள், ஆயுதமேந்தி போராடிய நாங்கள், பெரும் படையை கட்டிய நாங்கள் இனி அப்படி செய்ய முடியாது. உலகம் எமக்கு முற்றுப்புள்ளியை வைத்தார்கள். பதினேழாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் ஆகுதியாகியும், ஆனால் மிகுதியாக அடுத்த தலைமுறை எப்படி நாங்கள் பயணிக்க வேண்டும் என்றால் அதே ஐக்கிய நாடுகளுக்கு நாங்கள் திருப்பி அடிக்க வேண்டும். நாங்கள் ஐக்கிய நாடுகளையே நாங்கள் ஒரு ஆயுதமாக பயன் பயன்படுத்தி கொண்டு புலத்தில் இருக்கின்ற மக்களும் எங்களுடைய மண்ணில் இருக்கின்ற அரசியல்வாதிகளும் பெரும் வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாம் முதலில் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற மக்கள், எங்களுடைய மக்களினுடைய அபிலாசைகள் என்ன, அடுத்த தலைமுறையினுடைய பாதுகாப்பு என்ன, எங்களுடைய மாவீரர்கள், எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களுடைய கொள்கைகள் என்ன என்று தூக்கி செல்ல வேண்டும் என்றால் ஒவ்வொரு ஒரு பொறிமுறையும் வருகிறது. அந்த பொறிமுறைக்கு என்னென்ன விடயங்கள் இருக்கிறது, இதனால் எமக்கு என்ன லாபங்கள் இருக்கிறது, என்ன நஷ்டங்கள் இருக்கிறது என்று ஒன்று கூடலை செய்யுங்கள். உங்களை போன்றவர்கள் மிக அறிவார்ந்து சிந்தியுங்கள். எங்களுடைய இலக்கை நாங்கள் தேடிச் செல்ல முடியுமே தவிர ஏமாற்றுபவர்களுக்குள் போய் சிக்கப்படாமல் சீமான் போன்றவர்கள் அரசியலுக்காக எம்மை பட பயன்படுத்துகின்றதையே தான் நாங்கள் எதிர்த்து கொண்டு நிற்கின்றோம். களமுனையில் அத்தனை வலிகளையும் தாங்கி நின்றவர்களும் அந்த ஓலங்களும் எதுக்குமே அறியாதவர்கள், இறுதி களமுனையில் நின்றவர்கள் அத்தனை பேரும் இருபத்தி ரெண்டு வயது, இருபத்தி மூன்று வயது ஆண் பெண் போராளிகள், சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் வருகின்ற அந்த செல் மலைகளுக்குள் நனைந்தவர்கள். அதுதான் நான் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுதிய கவிதையிலும் நான் எழுதியிருப்பேன். மண் சந்தி காவலன் காத்தவரே, செல்லின் மழையினால் நனைந்தவரே, அவர்களின் உடலங்கள் அத்தனையும் நனைந்தவர்கள். அதனால் அந்த இடத்தில் அதை குறிப்பிட்டு வைத்திருப்பேன். நாங்கள் அவர்களினுடைய இலட்சியத்தை தூக்கி செல்ல வேண்டும் என்றால் அரசியல் மேடையில் பேசுவதல்ல, ஐக்கிய நாடுகள் சபையில் பேசுவது. அதை புரிந்து கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களோடு நாங்கள் சந்திக்கின்றோம்.
மிக்க நன்றி அண்ணா. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.